ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, பாரத போரில் பாண்டவர்களின் வெற்றிக்கு காரணமான அரவானின் தியாகத்தை தான் இன்று காணப்போகிறோம். அரவானின் தியாகம்தான் பாரத போரில் பாண்டவர்களுக்கு வெற்றிக்கு காரணம் என்று புராணம் கூறுகிறது. அர்ஜுனனுக்கும் நாகக்கன்னிகை உலுப்பிக்கும் பிறந்தவன் அரவான். சாமுத்திரிகா லட்சணம் அனைத்தும் கொண்ட அழகன். இவன் பாரத போருக்கு களப்பலியான கதை சற்று வித்தியாசமானது. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. இதில் பாண்டவர்கள் வெற்றியடைய பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் பல யுக்திகளை கையாண்டார். பாண்டவர்களில் ஒருவரான ஜோதிட மேதை சகாதேவனை சந்தித்தார் கண்ணன். சகாதேவா, இந்த போரில் நாம் வெற்றி பெற வழி என்ன? சாஸ்திரப்படி நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். ஓலை சுவடுகளை எடுத்து ஆராய்ந்தான் சகாதேவன். சாமுத்திரிகா லட்சணம் கொண்ட இளைஞன் ஒருவனை களப்பலி கொடுத்தால் வெற்றி நிச்சயம் என்றான். சாமுத்திரிகா லட்சணம் கொண்டவர் யார் இருக்கிறார்கள் என்று கண்ணன் யோசித்தான். அப்படிப்பட்டவர்கள் இரண்டு பேர்தான். ஒருவன் அர்ஜுனன், மற்றொருவன் அவன் மகன் அரவான். அர்ஜுனனை களப்பலி கொடுக்க முடியாது. ஏனெனில் இந்த போருக்கு அச்சாணியாக விளங்குபவன் அவனே. வெற்றி வாகை சூடக்கூடிய திறமையும் அர்ஜுனனிடம் மட்டுமே உள்ளது. மேலும் கண்ணனின் தங்கையான சுபத்திராவின் கணவனும் அவனே. எனவே அரவானை தேர்ந்தெடுத்தாள் கண்ணபிரான். அரவான் இளைஞன், அழகன், அனைத்து அம்சங்களும் பொருந்தியவன். அரவானை சந்தித்த கண்ணபிரான் தன்னுடைய நிலையை எடுத்துச் சொன்னார். மறுபேச்சே பேசாமல் களப்பலிக்கு தயார் என்று சம்மதமும் தெரிவித்தான். அதே சமயம் இரண்டு நிபந்தனைகளை விதித்தான். நான் திருமணமாகாதவன், பெண் சுகம் என்றால் என்ன என்றே அறியாதவன். ஆகவே என்னை எவளாவது ஒருத்தி திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அவளுடன் நான் ஓரிரவாவது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அடுத்து களப்பலி ஆனதும் வெட்டப்பட்ட என்னுடைய தலை போர் முடியும் வரை போர்க்காட்சிகளை காணும் சக்தியை தர வேண்டும். இந்த இரண்டு நிபந்தனைகளும் ஏற்பாடு செய்தால் நாளைக்கே நான் களப்பலிக்கு தயார் என்றான். கண்ணனும் யோசித்தான். இரண்டாவது நிபந்தனையை நிறைவேற்றி விடலாம். ஆனால் முதல் நிபந்தனையை எப்படி நிறைவேற்றுவது? நாளை சூரிய உதயத்தில் போர் ஆரம்பமாக போகிறது. விடியற் காலையில் களப்பலியாக போகும் அரவானை எந்த பெண்தான் மணப்பாள்? ஆழ்ந்து சிந்தித்தார். பிறகு அவனிடம், உன் ஆசைகள் நிறைவேறும். இன்றிரவு உன்னை தேடி ஒரு அழகிய பெண் வருவாள். அவளை நீ கந்தர்வ விவாகம் செய்து கொண்டு மகிழ்ச்சியுடன் இரு. அதோ அங்கே தெரிகிறது பார் ஒரு மாளிகை. அங்கு நீ அவளை எதிர்நோக்கி இருக்கலாம் என்றான். அரவாணனும் மகிழ்ச்சியுடன் அந்த மாளிகையை நோக்கி சென்றான். மாலை நேரம் முடிந்து இரவு மெல்ல மெல்ல தலையை காட்டியது. அப்பொழுது அரவான் தங்கியிருந்த மாளிகையை நோக்கி ஒரு அழகிய பெண் சென்றாள். அவள் நடந்து வரும் அழகை ரசித்தான் அரவான். அவளை நெருங்கினான், கைகளை கோர்த்தான். சந்தனத்தின் சுகந்தமும் அவன் மனதை நிலை தடுமாறச் செய்தது.
அங்கேயே மாளிகைக்கு முன் உள்ள நந்தவனத்தில் நிலவின் சாட்சியாக அவளை கந்தர்வ விவாகம் செய்து கொண்டு அவளை அழைத்து கொண்டு மாளிகையினுள் சென்றான். இரவு இதமான தென்றல் வீசியது. மாளிகையில் விளக்குகள் அணைந்தது. அரவான் மகிழ்ச்சி கடலில் மூழ்கினான். அரவானை கந்தர்வ விவாகம் செய்து கொண்ட அந்த அழகி யார் தெரியுமா? அரவானின் ஆசையை நிறைவேற்ற கண்ணன் தன் மாய சக்தியால் ஒரு அழகிய பெண்ணை உருவாக்கி அனுப்பினார் என்றும் கண்ணனே பெண்ணாக மாறினான் என்றும் புராண தகவல்கள் கூறுகிறது. எது எப்படி இருந்தாலும் அரவான் முழுமையாக மகிழ்ச்சியடைந்தான். விடிந்ததும் கண்ணனிடம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற நீராடி தூய ஆடை அணிந்து களப்பலிக்கு தயாரானான் அரவான். முறைப்படி அவனை களப்பலி கொடுத்தனர். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் ஆரம்பமாயிற்று. 18 நாட்கள் இந்த போரினை தான் பாரத போர் என்று வரலாறு சொல்கிறது. பாரத போருக்காக களப்பலியான அரவானின் தலை போர் முடியும் வரை உயிருடன் தான் இருந்தது. போரில் நடந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையும் அரவான் கண்டுகளித்தான். இதனை நினைவூட்டும் வகையில் சித்திரை மாதம் பௌர்ணமி அன்று விழுப்புரம் அருகே உள்ள கூவாகம் என்னும் கிராமத்தில் இருக்கும் கூத்தாண்டவர் கோவிலில் நடைபெறுகிறது அரவாணிகள், அதாவது திருநங்கைகளின் திருவிழா. இந்த விழாவையொட்டி ஒரு வாரத்திற்கு முன்பே தமிழகம் மட்டுமன்றி இந்தியாவில் வாழும் அரவாணிகள் பலரும் கூத்தாண்டவர் கோவிலை நோக்கி வருவது வழக்கம். பாரத போரில் களப்பலியான அரவான் தான் தங்கள் கணவன் என்றும் களப்பலிக்கு முன்பு அழகான பெண்ணாக மாறிய கண்ணனின் வாரிசுகள் தாங்கள் என்றும் அவர்கள் நம்புகிறார்கள். பௌர்ணமிக்கு முதல் நாள் கூத்தாண்டவர் சந்நிதியின் முன் மணப்பெண் போல் ஒவ்வொரு திருநங்கையும் அலங்கரித்து நிற்க அந்த கோவில் பூசாரி ஒவ்வொருவருக்கும் அரவான் சார்பாக தாலி கட்டுவார். அன்றிரவு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக திருவிழா நடைபெறும். மறுநாள் காலை அரவான் பலியானதை நினைத்து முதல் நாள் கட்டியிருந்த தாலி அறுத்தெறிந்து விட்டு வெள்ளை புடவை கட்டிக்கொண்டு சோகமாக காணப்படுவார்கள். சிலர் ஒப்பாரி பாட்டு பாடுவார்கள். பாண்டவர்கள் வெற்றி பெற்றதும் கண்ணபிரான் அரவானை உயிர்ப்பித்தான் என்றும் புராணம் கூறுகிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.